Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், திரை திறனாய்வாளர், உங்கள் விருப்பமான subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் சுற்றுப்பயணம் போகிறார், அரசியல் சுற்றுப்பயணம். இந்த சனி ஞாயிறு போறார், சனிக்கிழமை போறாரு, சில சமயம் ஞாயிற்றுக்கிழமை போறார். அது ஒரு விமர்சனமாச்சு பாத்தீங்களா, ஸ்கூல் டே காலேஜ் டே லீவு போட்டு போறாருன்னு விமர்சனமாச்சு. இப்போ அவர்கள் ஒரு அரசியலை எழுப்பி இருக்கிறார்கள். என்ன எல்லாருக்கும் மாநாடுக்கு அனுமதி, பேரணிக்கு அனுமதிங்கிறீங்க, எங்க கட்சிக்கு மட்டும் நீங்க தர மறுக்கிறீங்க, அது ஏன் திருச்சியில நாங்கள் வந்து எங்கள் தலைவர் வந்து சுற்றுப்பயணம் போகக்கூடாதா அப்படின்னு விஜய் கட்சியினுடைய ரசிகர்கள் கோபமாக கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. திமுக விஜயின் அரசியல் எழுச்சியை கண்டு பயம் பயப்படுதா, அதனாலதான் தர மறுக்குதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல அவங்க நடந்த இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு நடந்த ரெண்டு நிகழ்ச்சி. ஒன்று வந்து ரெண்டு மாநாடு. முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தது, ரெண்டாவது மாநாடு மதுரையில் நடந்தது. மதுரையில் சமீபத்தில் நடந்த மாநாடு. அந்த மதுரை மாநாட்டில் நடந்த என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். அந்த போயிட்டு வந்த பலருக்கும் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. ஒரு தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்கே போயிட்டு வந்த பிறகு தான் ரெண்டு பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வெயிலில் நூறு நூற்றி ரெண்டு டிகிரி வெயிலில் வந்து போட்டு வச்சதுல அவங்க வெளியே வந்து பலரும் உடல்நிலை சரியில்லாமல் போனாங்க, சிலர் இறந்தும் போனாங்க. அங்கே என்ன நடந்து, சேர்களை உடைச்சது, அங்கே கிரீஸ் தடை வச்சது, அதை அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதாவது அது அரசியல் படுத்தப்படாத, பக்குவப்படுத்தப்படாத ஒரு ராவான ஒரு இளைஞர் கூட்டம் ஒன்று இருக்கு. அந்த கூட்டத்தை ஒன்றும் அவங்க வந்து கண்ட்ரோல் அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியல. அதை அதையெல்லாம் பார்த்துட்டு தான் போலீஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, திருச்சியினுடைய மையப்பகுதியில் இவங்க வந்து பாயிண்ட் கேட்குறாங்க, பேசுறதுக்கு உண்டான பாயிண்ட். அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் மரக்க மரப்பாலம், அப்புறம் இன்னொரு ஏரியாக்கள்ல ஆத்துப்பாலம், ஆ பாலக்கரை, இந்த முக்கியமான இடங்கள்ல கேட்குறாங்க.
பாலக்கரை,
திருச்சியினுடைய
திருச்சி கொஞ்சம் ரோடு அகலமா இருக்காதுல்ல, திருச்சியை பொறுத்தவரையும் கொஞ்சம் ரோடு அகலமா இருக்காது.
இல்லை இல்லை சென் தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதி, நிறைய மருத்துவமனைகள் இருக்குது, கல்லூரிகள் இருக்குது, ரெண்டாவது வந்து பெரிய பெரிய கோயில் இருக்குது, எல்லாமே இருக்காங்க. அப்படிங்கும்போது சனி ஞாயிறுல குறிப்பாக மலைக்கோட்டைகள் கோயிலுக்கு வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. சுற்றி இருக்க கிராமங்கள்ல
அதாவது கோவிலுக்கு போறவங்க ஒரு மாதிரி வருவாங்க உள்ள.
வருவாங்க. சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கு இல்லையா, அங்கே தஞ்சாவூர் சுற்றி இருக்க கிராமங்களுக்கெல்லாம் மதுரை தான், திருச்சி தான் சென்டர் பாயிண்ட். அப்போ சனி ஞாயிறுகளில் ஜா ஏதாவது ஜாமான் வாங்க வர்றாங்க, புதுக்கோட்டையிலேருந்து வர்றவங்க, தஞ்சாவூர்லேருந்து வர்றவங்க எல்லாருமே இங்கே வர வரக்கூடிய இடம். அந்த முக்கியமான இடத்துல இந்த கூட்டம் போய் ஏதாவது அசம்பாவிதத்தை பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? மரத்து மேலே இருந்து ஏறி குதிக்கிறான், ஓடுறப்ப ட்ரெயின் இதை வண்டி மேலே ஏறி தவுறான் அப்படின்னா அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ உங்க பண்ணி வச்சிருக்க வேன்லயே ஒரு முன்னாடி ஒரு பம்பர் மாதிரி போட்டிருக்காங்களாம், யாரும் முன்னாடி ஏறிடாம இருக்கிறதுக்காக. அந்த அளவுக்கு இவங்களே பாதுகாப்போட
இதுக்கு முன்னாடி எந்த கட்சி தலைவருக்கும் இந்த மாதிரியான ஏற்பாடுலாம் கிடையாது.
இல்ல. எந்த கட்சி தலைவர் இருந்தது இல்லையே.
இப்ப எம்ஜிஆர் ஒரு ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர், அவரு கூட இந்த மாதிரி வரவிடாம தடுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நடந்தது கிடையாது.
இப்ப தமிழ் இல்ல கிரீஸ் தடவுறது, பம்பர் அடிக்க வைக்கிறதெல்லாம் வந்து எந்த தமிழ்நாட்டில் உலகத்திலே எந்த கட்சிக்கும் நடந்தது கிடையாது. அப்ப இவங்க வந்து ஒன்றும் வந்து அந்த ஒன்றும் அந்த பக்குவப்படாம தான் இருக்கிறாங்க. நம்ம அவங்க
இவரும் மக்கள் பக்கத்துல வர்றதை விரும்புற மாதிரி தெரியலையே. இப்ப எம்ஜிஆர் மாதிரி தலைவர்கள்லாம், விஜய் மாதிரி தலைவர்கள்லாம் ஒரு லிமிட்டுக்கு மேல கூட்டம்லாம் வர்றது தொடர்றதை அனுமதிப்பாங்க.
விருப்பம் விருப்பம் அடை இல்லை. எம்ஜிஆர்னு நம்ம சொன்ன பிறகு ஒரு சம்பவத்தை சொல்லலாம். நானும் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறேன். எம்ஜிஆர் என்ன செய்வார்னா, அன்னைக்கு வந்து கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் தான் வந்து அன்னைக்கு வந்து பெரிய அளவில் திராவிட கட்சிகளை வளர்த்தெடுத்தது. பார்த்தீங்கன்னா முதல் நாள் காலையிலேயே வந்து மைக் செட்டை கட்டி இன்னைக்கு சாயங்காலம் இவர் பேச வர்றாரு, அந்த ஊர்லாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. சாயங்காலம் ஒரு பொது இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்து வரிசையாக நிற்பாங்க. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த பேச்சாளர்கள் பேசுவாங்க. அதை வந்து எதிர் எதிர்க்கு தரப்புல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மறைஞ்சு நின்று கேட்பாங்க, அடுத்த வீட்டில் உட்காந்து கேட்பாங்க. இதெல்லாம் நடக்கும். அப்போ விடிய விடிய ஒரு திருவிழாவை போல் கட்சி நிகழ்ச்சிகள் கூட்டங்கள் நடந்துச்சு. அது குறிப்பா ஸ்டார் பேச்சாளர்கள் திமுக இருந்தாங்க. வெற்றி கொண்டான் மாதிரி ஆட்கள், தீப்பொறி ஆர்வம் மாதிரி ஆட்கள் கேட்கறத வந்து எல்லா தரப்பும் ரசிச்சு கேட்பாங்க. அது வந்து எரிஞ்சிருவா.
எவனா கள்ளவிட்டு எரிஞ்சிருவான்.
அதெல்லாம் அது வந்து ஒரு ஜனரஞ்சகமாக இருக்கும். அவங்க இரட்டை அர்த்தத்துல பேசுறாங்கன்னு பேசினா கூட அது அன்னைக்கு அந்த ஊர்ல அதுக்கு அன்னைக்கு காட் ஆஃப் the talk தான் அப்படி இருந்தது. அப்போ பொதுக்கூட்டங்களை எல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், நைட் ஒரு மணி வரைக்கும் நடக்கும். பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு நைட் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் விடிய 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 கூட்டம் நடத்த காலங்கள்லாம் இருந்துச்சு. அப்ப நீங்க டிவி கிடையாது, வந்து சோசியல் மீடியா கிடையாது, சிறப்பு பேச்சாளர் அங்கே போய் பேசுறதான். அப்படி எம்ஜிஆர் என்ன பண்ணுவாராம் அப்படின்னா, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பக்கத்து பக்கத்து ஊருக்கு பேசியிருக்கிறார் அப்படின்னா, இந்த ஊர்ல பேசி முடிச்சுட்டு அந்த ஊருக்கு போறப்ப இந்த ரெண்டு ஊருக்கு இடைப்பட்ட கிராமங்கள்ல மக்கள் வந்து வரிசையா நிற்பாங்களாம். வரிசையா ரெண்டு பக்கம் ஆட்கள் நிக்கிறப்ப, ஆமா அம்பாசிடர் கார் தானே அப்ப உங்களுக்கு அந்த கார் என்ன பண்ணுவார் எம்ஜிஆர் கதவை திறந்துட்டு வரோம். கதவை திறந்துட்டு டிரைவரை வந்து ஸ்லோவா போக சொல்லிட்டு கையை கொடுத்துக்கிட்டே போறோம்.
ஆ, ஏன்னா மக்கள் நம்மளை பார்க்க வந்திருக்கான், என்னை தொடட்டும், தொட்டு பார்க்கட்டும், அதுல ஒரு மகிழ்ச்சி வரட்டும்.
சைடில் நின்றுட்டு ஸ்லோ பண்ண கையை கொடுத்துக்கிட்டே போறான். கையை ஆமா இப்ப கார் போகுதுன்னா காரை ஸ்லோவா ஓடிட்டு அப்போ ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கிராஸ் பண்ணுவாராம்.
கதவை திறந்து விட்டு மக்கள்கிட்ட அப்படியே கை லைட்டா ஸ்லோவா போக சொல்லிட்டு ஆ
சைடில் நின்றுட்டு அந்த அந்த ஊருக்கும் போகணும், மக்களையும் சந்திக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவாரு, கையை கொடுத்துக்கிட்டே போறான். அங்க போய் இறங்கி பாக்குறப்ப கை ஃபுல்லா ரத்தமா இருக்கும்.
அப்படிலாம் ஆயிருக்கு.
அது பெரும்பாலும் ஆகுமா அவருடைய பிடிச்சி இழுக்கிறது, அது நகம் இது பண்றது, ஆயிரக்கணக்கான அன்புல பண்றது.
அமைக்கிடுவாங்களோ, தெரியாதனமா பண்றது, அன்புல, அன்பு மிகுதியில.
அப்படி பிடிச்சி நான் பாக்குறேன் நான் பாக்குறேன் நீ பாக்குறேன்னு கை லேசா கிரிச்சு கிரிச்சு அப்ப அங்கங்க அங்கங்க காயங்களா இருக்குமா, ரத்தமா இருக்குமா, போய் அங்க போயிட்டு அந்த இதெல்லாம் போட்டு வரான் எம்ஜிஆர் இறங்கணும். அப்ப கூட இருக்க இதெல்லாம் வந்து யாரு, இதெல்லாம் அதிமுகவினுடைய பழம்பெரும் அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் என்று சொன்னது, நேரடியாக சொன்னது.
இதெல்லாம் உண்மையில் நடந்த சம்பவம்.
அப்படிலாம் இருந்துச்சுங்க அரசியல் அப்படின்னு நேரடியாகவே பல
இவர் எம்ஜிஆர் தானே தனக்கு ரோல் மாடல், எம்ஜிஆர் எம்ஜிஆருங்கிறாரு.
இல்ல பல இன்டர்வியூஸ் நம்ம எடுக்க போறப்ப அவங்க ஆஃப்டர் கார்டா அதிமுகவினுடைய பழைய ஆட்கள் வந்து நிறைய பேசுவாங்க. எனக்கு இந்த கதை கேட்கறது பேசிக்கா வேற பிடிக்கும். நான் உட்காந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு ரொம்ப நேரம் பேசுவாங்க. நிறைய கதை சொல்லுவாங்க. எம்ஜிஆர் பத்தி சொல்லுவாங்க, அங்க நடந்த ராமாவரம் தோட்டத்தை சொல்லுவாங்க, ராமாவரம் தோட்டத்தில் நடந்த பந்திகள் நடந்த சாப்பாடை பத்தி சொல்லுவாங்க. நிறைய கதை. இப்பெல்லாம் அதிமுகவினுடைய சீனியர் நிர்வாகி ஒருத்தர் சொன்னதுதான். அப்ப இது ஃபுல்லா கை பூரா காயமா இருக்கிறப்ப கேட்பாங்களாம், தலைவரே நீங்க ஏன் தலைவர் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அது சொல்லுவாரா எம்ஜிஆர், என்ன பாக்குறதுக்கு ஒருத்தன் நிக்கிறான் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம், அதிகபட்சமா நான் அவன் கொடுக்குற ஒரு சந்தோஷம் என்னன்னா, என் கையை பாக்குறேன், என் தொட்டு பார்த்துட்டான், என் பார்த்துட்டான்னா அவனுக்கு சந்தோஷம்.
இப்படித்தான் தலைவர்கள் இன்னைக்கு நெருக்கமாக தான். கலைஞரை பொறுத்த வரைக்கும் சொன்னோம்னா, கலைஞர் வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு கிளைக்கழகத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினருடைய குடும்ப உறுப்பினர் முதற்கொண்டு தெரியும் அவருக்கு.
அது மட்டும் இல்லை, திமுகல கலைஞர்கிட்ட ஒரு பாணி உண்டு. இந்த மைக் செட் போட்டிருக்காருல ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம் அவர்களை, இதை வந்து முதல் மேடையிலே கேவலப்படுத்தினார் விஜய். அது என்ன அவர்களே இவர்களே, அது வந்து எவ்வளவு ஒரு எளிய தொண்டனு கொடுக்குற அங்கீகாரங்கிறது கூட விஜய்க்கு தெரியல.
இந்த துண்டு போடுறதுக்கே ஒரு கலாச்சாரம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா,
அதுக்கெல்லாம் இன்னைக்கு பல பேருக்கு தெரியாது. துண்டு போ தோளில் துண்டு போடுறதெல்லாம் இன்னைக்கு பேசுறாங்க. எதுக்கு எடுத்தா எனக்கு துண்டு போடுறாங்க, சால்வை போடுறாங்க அப்படின்னா, மிட்டா மிராசுகள் பண்ணையார்கள் மட்டும்தான் தோல்ல துண்டு போடணும்.
இப்ப எளியவனும் போடுவான், சாமானியனும் போடுவான்.
எலி அது அண்ணன் என்ன செஞ்சாருன்னா, சாமான் சாமானியன் குதிரை வண்டி ஓட்டுறவன், ரிக்ஷா ஓட்டுறவன மேடையில் ஏத்தி அவனுக்கு தோலை துண்டு போடுறது. ஏ நீ என்னடா துண்டு போடுற, இவன் துண்டு போடுவான்டா அப்படின்னு உருவாக்குனது தான் திராவிட கலாச்சாரம் தான் அது. துண்டு போடுறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு.
அதான் உமானந்த் ஒரு தடவை டென்ஷன் ஆனாங்களே, இந்த பீச்சு துண்டு போற கலாச்சாரமே எனக்கு பிடிக்காதுனாங்க.
டென்ஷன் ஆனாங்க. ஆமா ஆமா அவனும் அது அவ பக்கத்துல உன்னை கொஞ்சம் நிப்பாட்டினா கோவரத்தான் செய்யும். அது சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவனையும் ஆட்டோ ஓட்டுற தம்பியும் உன்னை உன் பக்கத்துல நிப்பாட்டி உன் கையில அவனை துண்டு போட சொல்றது. அந்த ஊர்ல பெரிய மிராஸ்தரா இருப்பாரு, அந்த கட்சியில இருப்பான். அந்த ஆள மேடையில ஏத்தி அண்ணா என்ன செய்வாராம், சாமானியன் ஒருத்தன் நிப்ப வச்சு நீ துண்டு போட உனக்கு அப்படிங்கிறது. அது புரட்சிகள்லாம் செஞ்சாங்க. அன்னைக்கு அந்த தலைவர்கள் வந்து தொண்டர்களை பக்குவப்படுத்துனாங்க. அண்ணா படிக்க சொன்னாரு. அண்ணா ப படிப்பகங்கள் நிறையா, திமுக ஆட்சியில தான் நிறைய படிப்பகங்கள் உருவாச்சு.
ஆமா ஆமா ஆமா.
தெருத்தோ தெரு
இட இடதுசாரிகள் வாசகர் வட்டம்னு வைப்பாங்க, திராவிட இயக்கங்கள் படிப்பு வட்டம்னு வைப்பாங்க.
படிப்பு வட்டம்னு வைக்கிறது, அதுக்கு உண்டான படிச்சுட்டு அதை பத்தின வார வாரம் அதை பத்தின கூட்டங்கள் நடத்துறது, இதெல்லாம் வந்து திரா பக்குவப்படுத்துறாங்க. இப்ப விஜய் என்ன பண்ணிருக்காரு? விஜய் ஒண்ணுமே பண்ணலையே. பெரியாரை பேசுறார், பெரியார் பெரியாருடைய சித்தாந்தங்களே
பெரியார், அண்ணா, காமராஜர் இவங்களுடைய வரலாறு, அந்த ஆட்சி, இது இது எல்லாமே தெரியும்ல விஜய் ரசிகர்களுக்கு.
விஜய்க்கு தெரியாது. அதான் உண்மை.
நீ விஜய் ரசிகர்கிட்ட போற, விஜய்க்கு தெரியும்.
விஜய்க்கு எந்த மேடையிலையாவது பெரியாருடைய பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக, பெரியாருடைய மூடநம்பிக்கைக்கு எதிராக எதிராக
ஓ வடவர் எதிர்ப்புக்கு எதிராக, மார்வாடி எதிர்ப்பு. நான் ஏன் வடவர் எதிர்ப்பு, இன்னைக்கு அது பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. வட இந்திய தொழில் இதெல்லாம் அன்னைக்கே பெரியார் சொல்லிட்டாரு, இதுதான் நடக்குது.
இல்ல அப்படியே பெரியார் பேசினதை ஏதாவது ஒரு இடத்துல பெரியார் விஜய்க்கு தெரியாட்டியும் கூட யாராவது எழுதி கொடுத்து கொண்டு வாங்கியாவது பேசியிருக்கிறாரா?
புஸ்ஸி ஆனந்த் அந்த உணர்வு உடையவர்ல இப்ப
அவன் ரொம்ப எண்ப எழு எண்பத்தி நாலுலாம் அவருக்கு நல்லா தெரியும். அவர் முதல்ல தமிழ் இல்ல, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு பெரிய சித்தாந்தவாதி தான்.
இல்ல, அவருக்கு திராவிட ஐடியாலஜி உண்டுல
அவர் வந்து வந்து மொழி பற்று அதிகம் உள்ளவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து மொழி ஆளுமை மிக்க ஒரு தலைவர். கட்சியினுடைய பொதுச் செயலாளரே பார்த்தீங்கன்னா தமிழ் அவ்வளோ அழகா உச்சரிக்கக்கூடியவர். பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தி நாலு
இல்ல? அவருடைய உச்சரிப்பு தன்மைங்கிறது பாண்டிச்சேரி வழக்கா இல்ல இவருடைய தனி?
இல்லை அது சொல்றாங்க பாண்டிச்சேரி வழக்குன்னு சொல்றாங்க.
அவர் பாண்டிச்சேரி அப்படிதான் சொல்லுவாங்க, பாண்டிச்சேரி கடலூர்ல அப்படிதான் பேசுவாங்களா?
பாண்டிச்சேரியில எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, நானும் போயிருக்கேன். நான் இல்லை அப்படி யாரும் எனக்கு தெரிஞ்சு பேசுறதாக தெரியல. அது ஒருவேளை இந்திய கிராமங்கள்ல பாண்டிச்சேரி கடலூர் பகுதிகளில்.
எனக்கு தெரிஞ்சு கடலூர் பாண்டிச்சேரியில நிறைய விடுதலை சிறுத்தைகள் இருப்பாங்க.
ம்
மேடை ஏறி தமிழ் பேசுனா அண்ணன் அவர்களே,
ஏன் நம்ம இவர் சிந்தனை செல்வன் எடுத்துக்கோங்க, சட்டமன்ற உறுப்பினர், அவர் ஒரு ஒரு பேச ரவிக்குமார் எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம்
ஆமா அழகா தமிழ் பேசுவாரே, எழு எழுத்தாளர் பேச்சாளர் ரவிக்குமார். ஆமா ரவிக்குமார் இப்படி பேசி நான் பார்த்ததே இல்லையே.
அவர் அதே பகுதியை சேர்ந்தவர் தான்.
இல்ல பலர் கேட்டதுக்கு பாண்டிச்சேரி சைடு அப்படிதான் இருக்கும், இதெல்லாம் நீங்க சொல்லாதீங்கன்னாங்க. எனக்கு தெரியல. சரி ஓகே நம்ம அதை விடுங்க அப்படின்னு.
சட்டமன்றத்திலையும் சரி, இன்னைக்கு சிந்தனை செல்வன்லாம் அவ்வளவு ஆக்கப்பூர்வமா பேசுவார். மேடைகள்லையும் சரி, பொது பொது இடங்கள்லையும் கூட ஒரு இடத்துல கூட யாரையும் காயப்படுத்தாத ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு டீசென்டான ஒரு பொலிட்டிஷியன் அவர். அவரெல்லாம் எண்பத்தி நாலுன்னு சொல்லவே இல்லை எந்த இடத்துலையும்.
இல்ல அப்ப அப்படி ஏன் அப்படி சொல்றாரு அவரு?
இல்ல ஒருவேளை அவருக்கு வரல, அதை வந்து உச்சரிப்பு வரல அப்படிங்கிறத தாண்டி அதை தாண்டி அவங்க பெர்சனலாவே வந்து அவரை பாக்குறப்ப இந்த கூட்டத்தை வந்து கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறார்ல.
உச்சரிப்பு அப்படி வருது,
அதாவது யானை வந்து எப்படி அந்த பாகனுக்கு கட்டு, அதை பாராட்டணும்ல.
அதை பாராட்டணும்.
இந்த கூட்டத்தை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இல்ல எம்ஜிஆருக்கு பின்னாடி நாவலர் இருந்தாரு, கே ஏ கிருஷ்ணசாமி இருந்தாரு, மதியழகன் இருந்தாரு, ஆர் எம் வீரப்பன் இருந்தாரு. அந்த மாதிரி யார் இருக்கா? ஒன்லி ஆதவர்ஜுன், புஷி.
அந்த மாதிரி வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, ரெண்டு மூணு தம்பிகள் மாவட்ட செயலர் இருக்கிறாங்க, அவங்க டெய்லி ரீல்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க, ரீல்ஸ் போடுறாங்க. அப்புறம் வந்து எங்கே போனாலும் ஒரு கேமராவோட போறாங்க. இந்த கட்சியில நீங்க வந்து அடிப்படையா சேர்றதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா, நீங்க வந்து கையில ஒரு காப்பு போட்டுருக்கணும்.
சரி, எதுக்கு?
காப்பு போட்டு போட்டிருக்கணும். அப்புறம் எல்லாம் வரிசையா சொன்ன பிறகு கேளுங்க. முதல்ல சொன்ன எப்படி கட்சியில அடிப்படையா சேர்றதுக்கு வந்து நீ கையில ஒரு காப்பு போட்டிருக்கணும். உங்க உங்க தாடி வந்து ஒயிட்டா இருந்தாலும் நீங்க எங்கேயும் நீங்க வந்து பிளாக்கா இருந்தாலும் ஒயிட் ஆக்கிடணும்.
விஜய் மாதிரி.
விஜய் மாதிரி ஒயிட் ஆக்கிடணும். டெய்லி ரீல்ஸ் போடணும். இன்ஸ்டாகிராம்ல டெய்லி ரீல்ஸ் போடணும். நடந்து வர்றப்ப, அப்புறம் எங்கேயாவது போறப்ப, யாரும் அவங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்தாலும் சரி, யார் கல்யாணம் சொந்தக்காரன் கல்யாணத்துக்கே போனாலும் சரி, நீங்களா ஒரு மாலையை வாங்கி போட்டு ஒரு ரீல்ஸ் எடுத்து போட்டுக்கணும். ஒரு கார் வச்சிருந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு. அதில் கார் கொடியை கட்டிக்கலாம். போ போக்குவரத்துமா அப்படி இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து இருந்தீங்கன்னா போதும். இதுதான் அந்த கட்சி, இதுதான் அவங்களுடைய கொள்கையாகவே இருக்கு. அப்போ இவங்க தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இதெல்லாம் சுற்றி சுற்றி இங்கே வருவோம். எதுக்கு இவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, ஆல்ரெடி வந்து இவங்க நடத்திய ரெண்டு மாநாட்டிலையும் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது சென்னை திருச்சி மாதிரியான மையப்பகுதிகளை கொடுக்குறப்ப பொதுமக்களுக்கு இது இடைஞ்சிரும், இடையூறு வந்துடக்கூடாது. பொதுமக்களாக இருக்கு, பள்ளி பள்ளி காலேஜ் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, ஆஸ்பத்திரி இருக்கு, அங்கே வழிபாடு தலங்கள் நிறையா இருக்கு. அந்த இடங்கள்ல சனிக்கிழமை மாதிரியான இடங்கள்ல வந்து நடத்துறது வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குன்றது. அது மீறி போய் அவங்க கொடுத்துட்டாங்க. சில இடங்கள்ல கண்டிஷன்ஸோட கொடுத்துருக்காங்க, நீங்க தான் முழு பொறுப்பு ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முதல் நாள் முதல் கூட்டம் நடக்கட்டும், அங்கே என்ன ஸ்டேபிளாக கொண்டு போயிடுறாங்களா, கட்டுக்கோப்பாக கொண்டு போயிடுறாங்களாங்கிறத பார்த்து தான் பண்ண முடியும். அவர் டிசம்பர் வரைக்கும் வச்சிருக்காரு. வீக்கெண்ட், அதாவது வந்து உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஒரு புரட்சியை வந்து விஜய் செஞ்சிருக்காரு. நீங்கள் வந்து உலக அரசியல் தலைவர்கள் எடுத்துட்டீங்கன்னா கூட எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து விஜய்க்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிஷியன் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். உலகத்துல எல்லா அரசியல் தலைவருக்கும் முன்னோடியாக விஜய்.
கமலஹாசன் முதல் Twitter பாலிடிக்ஸ் பண்ணாரு தெரியுமா? கமலஹாசன் வந்த புதுசுல
இல்லை, அந்த பூஸ்ல ஆரம்பத்துல இருந்தார், அதுக்கு பிறகு அவர் களத்துக்கு போயிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சாரத்துக்கு போவார். இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இப்போ அதை உடச்சி கொஞ்சம் வெளியில வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ வீக்கெண்ட் பொலிட்டிஷியன் அப்படின்னு வந்திருக்காரு. வார இறுதி நாட்கள் டெவலப் ஆயிருக்காரு.
டெவலப் ஆயிருக்காரு.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து வீக்கெண்ட் பொலிட்டிஷியன் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காரு. அந்த வார இறுதி நாட்கள் மட்டும் அரசியல் செய்வது அப்படின்னு போட்டு அவங்க சார்ட்டை ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த சார்ட்டை பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பிரதி மாதம் சனிக்கிழமை டாக்டர் விஜயம்,
ஆமா, ஒவ்வொரு ஊருக்கு வருவாரு. இந்த இவர் யுனானி மருத்துவர் அவர் ஒருத்தர் வருவாங்க.
சித்தா
ஜோதிடர்கள் யாராவது இப்படி வருவாங்க. இயேசு அழைக்கிறார் குரூப் இன்று வருகிறார். இது இந்த மாதிரி குரூப் எல்லாமே இப்படி போடுவாங்க, மதுரையில் இன்று.
இல்ல எனக்கு பார்த்தோன்னே பிரதி ஞாயிறு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஹோட்டல் அஜந்தா, வ உ சி ரோடு, திருச்சி.
அது மாதிரிதான்.
அது மாதிரி இந்த சாட்டை பார்த்து என்னடா சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் அவங்க ஒரு பிளான் பண்றாங்க. சனிக்கிழமை போட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட், ஞாயிற்றுக்கிழமை நம்மளை பத்தி பேசுவாங்க, அப்புறம் அந்த வாரம் முழுக்க இதை பத்தின ஒரு பெரிய டிஸ்கஷனா போகும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு திட்டத்தோட
மக்களை சந்திக்கிறது, மக்கள் பிரச்சனையை பேசுறதெல்லாம் அஜெண்டா கிடையாது, அவ்வளவுதான்.
என்னை சுத்தி தான் அரசியல்ன்றாராமே, என்னை பத்தி பேசணும், என்னை சுத்தி தான் அரசியல் அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசியிருக்காரு போல.
ஆ
இப்ப பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய காவல்துறையினுடைய கடமை. அதை வந்து தான் அவங்க செய்யறாங்க. இதுல சில கட்டுப்பாடுகளோட இப்போ டிஜிபி ஆஃபீஸ் நேற்று கொடுத்துருக்காங்க.
சரி, இதே மாதிரி வேற எந்த கட்சிக்காவது நீங்க பண்ணிருக்கீங்களா? விஜய் கட்சிக்கு மட்டும் பண்றீங்க, ஏன்னா நீங்க விஜய் கட்சியை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னு விஜய் கட்சிக்காக.
இல்லை எந்த கட்சியில தான் வந்து கிரீஸ் தடவி வச்சிருக்காங்க கேட்ல?
இப்ப அதிமுக நடத்துறது கூட தடை விதி. இப்ப எடப்பாடி போற சுற்றுப்பயணத்துக்கெல்லாம் கூட அனுமதி அனுமதி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
பிஜேபி எடுத்துக்கங்க, அனுமதி கொடுத்து பாதுகாப்போடு கொடுக்குறாங்களே.
ம்.
அதிமுக பாதுகாப்பு கொடுக்குறாங்க, விசிகா பாதுகாப்பு கொடுக்குது,
இல்ல, ஆனா அதுவும் இந்த மாதிரி பொது மையப்பகுதியில நடக்க அனுமதி இருக்கு.
நடத்துறாங்க, ரோட் ஷோ போறாங்க, எல்லாம் நடக்குது.
ம். இல்ல, அப்ப அவங்க கேட்பாங்களா, எல்லா கட்சிக்கும் திருச்சியில மையப்பகுதியில போக, நான் எங்களுக்கு மட்டும் மலைக்கோட்டை நகர்ல அனுமதி மறுப்புனா என்ன?
உங்களை பார்த்து ஒரு பயம்தான் தம்பி, மரத்து மேலே ஏறி குதிச்சுட்டு என்ன பண்றது?
அது உடனே அந்த பயம் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க.
உங்க உங்க உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு சேர்த்து தான் கவர்மெண்ட் பாதுகாக்கணும். நீங்க வாட்டுக்கு மேலே ஏறி குதிச்சு கையை காலை உடைச்சிட்டீங்கன்னா உங்களை நம்பி இருக்க குடும்பத்துக்கு யார் பாதுகாப்பு, யார் பொறுப்பு? விஜய் செய்வாரா? இந்த இனோவா கார் ஒன்று உடஞ்சி முடிஞ்சு இது வரைக்கும் வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியல, ரெண்டு உயிர் போச்சு, விஜய் பார்க்க கூட இல்லை போய். அப்ப யாரு பொறுப்பு இதெல்லாம்?
இல்ல, வாங்கி தர்றதா மேடையில அறிவிச்சிருக்காங்க, இதுவரையும் தரல.
சொன்னாங்க, இது வரைக்கும் தெரியல, இது வரைக்கும் தெரியல. எத்தனை
இல்ல, அந்த அந்த அவருக்கு கார் வாங்கி தர்றதா ஏதோ அறிவிச்சதா நினைக்கிறேன்.
அறிவிச்சாங்க அறிவிச்சாங்க கார் வாங்கி தரது அறிவிச்சாங்க. நான் கே
ஆனா அவர் பாவங்க மூஞ்சி செத்து போய் பேசினாரு.
அவ காரை உடச்சி போச்சுன்னு கார் வாங்கி தரணும் இல்லை. நான் சொல்றேன், அந்த உயிர் போன உயிரை நீங்க விஜய் எத்தனை வீட்டுக்கு போய் பார்த்துருக்காரு?
எத்தனை மூணு பசங்களா? மூணு
இல்ல, விக்கிரவாண்டியில இறந்தது, விக்கிரவாண்டியில வர்றப்ப ஒருத்தர் இறந்துட்டார். நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கணும்? குறைந்தபட்சம் ரெண்டு மணி நேரம் அவங்க இந்த இறந்து போன அந்த தம்பிகளுக்கு மௌன அஞ்சலி செலுத்தி தான் நிகழ்ச்சி ஆரம்பிச்சு.
பேரண்ட்ஸ் போய் பார்த்தாரா விஜய்?
எங்க பார்த்தாரு? இது வரைக்கும் பார்க்கலையே. இறந்து போன தொண்டர்களுடைய வீட்டுக்கு விஜய் போயிருக்கிறாரா? ஆறுதல் சொல்லியிருக்கிறாரா? அப்போ உங்களை விட்டுருங்க, உங்க அரசியல் அதுதான். அரசாங்கத்துக்கு என்ன கடமை இருக்கு? உங்க உயிரையும் சேர்த்து பாதுகாக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு. அப்போ உங்களையும் பாதுகாக்கணும், பொதுமக்களையும் பாதுகாக்கணும். பொதுமக்களுக்கு இடையூறு வந்துடக்கூடாது. இங்க கேட்ட இல்லை, தமிழ்நாட்டு எத்தனையோ கட்சிகள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறாங்க, போராட்டம் நடத்துறாங்க, ஊர்வலம் நடத்துறாங்க, ரோட் ஷோ நடத்துறாங்க. எந்த கட்சியிலையும் கிரீஸ் தடவுல, எந்த கட்சியிலையும் வந்து சேர உடைக்கல, எந்த கட்சியிலையும் பேரிகார்டை உடைக்கல, எந்த கட்சியும் நடக்கலையே. இதுதான் முதல் முறையாக நடக்கிறப்ப
அது ரெண்டு பச்சை குழந்தைங்க மாதிரி ரெண்டு பேரும் தூக்கி போட்டாரு அந்த இவரு விஜய் பவுன்சர் அப்படி.
பவுன்சர்ஸை வச்சு தூக்கி போடுறது.
அதுல ஒருத்தன் வந்து கேஸ் போட்டானே, ஏ என்னை உன்னை விட மாட்டேன் நீ அடிச்சாரு.
அது சரத் சரத்குமார்னு ஒரு பையன், பெரம்பலூர் சேர்ந்த ஒரு பையன்.
இல்லைங்க, அது சுயமரியாதை சார்ந்த விஷயங்க.
ஆமா,
இப்ப நீங்க என்னை கருத்தியல் ரீதியா எவ்வளவு வேணாலும் விமர்சனம் பண்ணிடலாம், ஜீவாவை கண்டி என்னைய மேன் ஹேண்ட்லிங் பண்ணி இப்படி துடிச்சு நீங்க தூக்கி போடுறீங்க, அந்த கேமரால எல்லாரும் பார்த்துருக்காங்க, சுயமரியாதையே அவமானம்.
இவ்வளவு விடுங்க, நான் மதுரை ஏர்போர்ட்டை துப்பாக்கி தூக்கி காமிச்சாங்க பாத்தீங்களா?
விஜய் ரசிகர் பவுன்சர்ஸ்
பவுன்சர்ஸ் பவுன்சர்ஸ் அந்த துப்பாக்கி எடுத்து நெத்தில வச்சுட்டான் கூட வந்த ஆட்கள். அந்த பவுன்சர்ஸ்லாம் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்கள வச்சிருக்காங்க. அவங்களுக்கு யாரு என்னங்கிறது தெரியல. முதல் அவன் முதல் குறிக்கோள் வந்து தளபதி பக்கத்து யாரும் அண்டை விடக்கூடாது. அவன் யாரா இருந்தாலும் சரி, அந்த நேரத்தை அந்த தொகுதி எம்எல்ஏ வந்தாலும் தூக்கி போட்டுருவாங்க.
இந்த வடிவேலு சொல்லுவாப்ல, நீ என்ன பண்றேன்னா என் பக்கம் கிரௌட் ஆண்ட விடாம பாத்துக்கிற, அது அதான் மெயின்.
ஆமா, அண்ணன் முன்னாடி போறேன், எந்த கிரௌடும் என்ன வரக்கூடாது, குறிப்பா என்ன டச் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் விஜய் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு போல.
பயப்படுறாரா?
இதை தொட்டுக்கிட்டு விட்டாங்கன்னா ஏதாவது அங்கங்க மேக்கப் டச் அப் அந்த மாதிரி வந்து பயப்படுறாரா என்னன்னு தெரியல.
டிசீஸ் இதாயிரும்னா இவ்வளவு பயம் இருக்கு.
ஆமா, அது போட்டு ஏதாவது அவருடைய ஒரிஜினாலிட்டி தெரிஞ்சு போச்சு, மேக்கப் பேக்கப் களைஞ்சு போச்சு அப்படிங்கலாம் இருக்கு இல்லையா? பல விஷயங்கள் போக்குவரத்துலாம் இருக்கு, காற்றுல கீத்துல ஏதாவது களைஞ்சு போச்சு அப்படின்னா என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சு போயிடும். அப்படிங்கிறதால அதை இமேஜ் மெயின்டைன் பண்றாரு, பிடிச்சி கிடிச்சு இழுத்துடக்கூடாது எதையும் அப்படின்றதுனால அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்றாரு. இல்லை, இதெல்லாம் தான் இப்போ அரசாங்கத்துக்கு ஒரு கவலை. உங்களையும் பாதுகாக்கணும், உங்களுக்கு வரக்கூடிய தொண்டர்களையும் பாதுகாக்கணும், பொதுமக்களையும் பாதுகாக்கணும். இதனாலதான் இவ்வளவு ரிஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ ஜாதி கட்சிகள் எத்தனையோ நடத்துறாங்களே. தமிழ்நாட்டில் மாசத்துக்கு ஒரு ஜாதி கட்சிகள் வந்து போராட்டம் நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, மாநாடுகள் நடத்துறாங்க. எல்லாம் பெர்மிஷன் வாங்கிட்டு எந்த யாருமே திமுக குறை சொல்லலையே. உங்களுக்கு என்னன்னா கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கு, கூடுதல் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதா இருக்கு.
ஆனா ஆர்எஸ்எஸ் பேரணி இதெல்லாம் வரும்போது கவர்மெண்ட் தடுக்குது. குச்சியை வச்சுக்கிட்டு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு அதெல்லாம் பிரச்சனை ஆகுது.
வருது அவங்க கோர்ட்டுக்கு போறாங்க, வருது கோர்ட்டுக்கு போறாங்க.
அப்ப எதெல்லாம் அபாயமோ மக்கள் பயப்படுறாங்க.
ஆர்எஸ்எஸ் நீங்க tvk அந்த அளவுக்கு நீங்க வந்து கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆர்எஸ்எஸ்ஆல ஏதோ சமுதாயத்துல ஏதோ பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு பாக்குறாங்க, உங்களால உங்களுக்கே பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு பாக்குறாங்க.
ஆமா,
இப்ப டி டிவிகேவால டிவிகேல இருக்கக்கூடிய நண்பா நண்பிகளுக்கு இது பிரச்சனையா இருக்கக்கூடாது, அவங்கள பாதுகாக்கணும், அது அரசாங்கத்தினுடைய கடமை. ஆர்எஸ்எஸ் உடைய இதுல ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்னு அதை பாக்குறாங்க. அப்ப அரசாங்கம் சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க, அதை நோக்கி தான் போறாங்க. இப்ப சனிக்கிழமை மாநாடு அப்படிங்கிறது உலக தொலைக்காட்சிகள்ல உலக அரசியல் வரலாற்றுல எங்கேயுமே கிடையாது.
எங்கேயுமே கிடையாது.
முதல் முறை சுற்றுப்பயணம் வேன்ல போறாராம் ஒரு நாளைக்கு நூ அது ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ல பேசுறதாக சொல்றாரு.
சுற்றுப்பயணம் தானே. பேசுவாரா?
பதினஞ்சு நிமிஷம் பேச போறாராம், பதினஞ்சு நிமிஷம் பேச போறாராம். அதுல முதல்ல நண்பன் நண்பிகள்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் போற போக்குல மானத்தை என்ன பொன்மானையம் போட்டு பாயாசமே அங்கிள் கூட்டத்தை பார்த்தீங்கல்ல கேக்குதா வரவா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாயிண்ட்ல போயிட்டு அதே பேசிட்டு அப்படியே போற போல.
கேக்குதா அங்கிள், கூட்டத்தை பாத்தீங்களா?
இது
அண்ணே அண்ணே மோடியை பத்தி எதுவும் பேசலண்ணே, நாளைக்கு பேசுவாங்கண்ணே விவாதத்துல. நரேந்திர தாமோதாஸ் மோடி, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மோடி அவர்களே, மோடி பாய் ஜி அப்படின்னு ஏதாவது ஒன்று பேசிட்டு மோடி பேசிட்டேன். ஊர் மானத்தேனே ஊறுகா இதெல்லாம் போட்டாச்சு. அப்போ இதை வந்து யாரும் என்னை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு போறது. இதில் என்னன்னா எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமானா ஆறு மணிக்கு மேலே இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. அந்த ஷார்ட்ல பார்த்தா டைமிங் போடல.
ஏன் ஆறு மணிக்கு மேல என்ன ஆயிடுச்சு?
இல்லை ஆறு மணிக்கு மேலே இந்த நிகழ்ச்சி டிவிக்கு நடத்த மாட்டேன்.
ஏ வெயில் தாழ்ந்திருக்கும், மக் கூட்டம்ங்கிறதே ஈவினிங் தானேங்க. ஆறு மணிக்கு மேல தானேங்க கூட்டமே.
இதுவரைக்கும் இதுவரைக்கும் எந்த நிகழ்ச்சியும் ஆறு மணிக்கு மேலே நடந்ததே இல்லை டிவிக்கில். இப்போ இதுவுமே நமக்கு என்ன சந்தேகம்னா
இல்லைங்க, வெயில்ல தானேங்க பிரச்சனை வரும். ஈவினிங்னா நல்லா தானேங்க இருக்கும்.
அவருக்கு பிரச்சனை, அதை சொல்ல முடியாது. அவருக்கு ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாது.
வெயிலையாவது வருவேன், ஆனா ஈவினிங் வர மாட்டேங்கிறாரா? எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து
எம்ஜிஆர்லாம் விடிய விடிய நைட்டு ரெண்டு மணி மூணு வரைக்கும் பேசுவார்.
கலைஞர், அண்ணா, காமராஜர்,
ஒரு மணி வரைக்கும் மீட்டையில் மேடையில் பேசிட்டு ஒரு மணிக்கு போய் கட்சி வீட்டு தொண்டர் தொண்டர் வீட்டு சாப்பிடுவாங்க. அன்னைக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த ஊருக்கு வர்றாரு அப்படின்னா அந்த கட்சிக்காரன் வீட்டில் சமையல் பண்ணி வச்சிருப்பாங்க. யாருக்கு நூறு பேருக்கு சமையல் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு மணி வரைக்கும் கூட்டத்தில் பேசிட்டு ஒரு மணிக்கு அந்த கட்சிக்காரன் வீட்டில் போய் சாப்பிட்டு அந்த குடும்பத்தோட நின்று பேசிட்டு,
இல்ல ஆறு மணிக்கு மேல எல்லாரும் சீரியல் பார்க்கணும்னு நினைக்கிறாரோ?
இல்லை ஆறு மணிக்கு மேல அவர் வெளியில வேணாங்கிறார், மக்களை வந்து ஃப்ரீயா விட்டுருவோம்.
ஏன் அந்த குழந்தைகளுக்கு கார்ட்டூன் சேனல்லாம் ஆறு மணிக்கு அப்புறம் தொடர்ந்து?
அப்படிங்கிறதுனால ஒன்பது ஒன்பது ஒன்பதே முக்கால் மணிக்கு மேலே கடையெல்லாம் அடைச்சிடறாங்கல்ல, அதனால ஆறு மணிக்குள்ளேயே அவங்க ப்ரிப்பேர் ஆயிரட்டும்.
ஆ
பாத்ரூம் கித்ரூம் போய் ரிலாக்ஸ் ஆகி காசு எல்லாம் தேத்துறதெல்லாம் தேத்திட்டு
இல்லை, நீங்க இதை ஒருத்தர் என்ன சொல்றாரு, அவருக்கு மது பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, ஒரு அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையான்னு தெரியல.
நம்ம சொல்ல நம்ம அந்த நம்ம
ஆனா இன்னொருத்தர் இன்னொரு தரப்பு ஏதோ சொன்னாங்க, அவரால் மது எடுத்துக்க முடியாது, உடல்நிலை அதை ஒப்புக்கொள்ளாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு விதமான கருத்து வருது.
இல்லை இல்லை அதை நம்ம வந்து ஒருத்தர் மேலே வந்து அபாண்டமான பழி சொல்ல முடியும்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி எதுவுமே ஆறு மணிக்கு மேல கிடையாது.
இப்போ நம்ம நம்ம வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க ஆறு மணிக்கு மேலே அவர் வந்து கைகால் நடுங்கிரும், ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இல்லைங்க அவர் வந்து சுகர் பேஷண்ட்டு, ஆறு மணிக்கு மேலே இன்ஜெக்ஷன் எடுத்துக்கலாம்.
எது உண்மைன்னு தெரியல,
ஆனால் ஆறு மணிக்கு மேலே நிகழ்ச்சி நடக்கல, இது மட்டும் உண்மை.
அது மட்டும் நடக்குது.
ரெண்டு கருத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம், அபாண்டமா பழி சொல்லக்கூடாது யாரையும். ஆறு மணிக்கு மேலே நிகழ்ச்சி நடத்துறது மட்டும் உண்மை, மிச்சம் ரெண்டுமே வந்து வதந்தி தான்.
ஆனா நான் கேள்விப்பட்ட வரையும் விஜயகாந்த்ல தோப்பூர் மாநாடு இரவு முழுக்க போட்டார் விஜயகாந்த். ஏன்னா இவர் நடிகர் விஜயகாந்த் ஒரு ரோல் மாடலா சொல்றாரு. ஆறு மணிக்கு மேல கூட்டம் வந்து இறங்கி அதுக்கப்புறம் பேசினார்.
இல்லை அது எல்லா அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் அப்படி இப்படியே தான் நடக்கும்.
இவர் எல்லாருமே பேசுறாங்க.
ஏன்னா ஆறு மணிக்கு மேலே வெயில் தாழ் ஆயிரும், வேலைக்கு போனவங்க வந்துருவாங்க, கல்லூரியில் பள்ளிக்கு போயிட்டு.
அதுதானேங்க டைமு.
ஆமா, இவர் என்னன்னா ஆறு மணிக்குள்ள முடிச்சிரும்னு பாக்குறாரு.
எல்லாமே வித்தியாசமா இருக்குங்க.
ஆமா, ஏன்னா வீக்கெண்ட் பாலிடிக்ஸு, அப்புறம் home work from home politics, evening six o'clock மேலே முடிக்கிற பாலிடிக்ஸ் அப்படின்னு ஒரு நீங்க தளபதிக்கு சாதாரண நினைக்காதீங்க.
ஆ
நீங்க எல்லா உலகத்துக்கே முன்மாதிரி அரசியல்வாதியா இருக்காரு. அப்புறம் நீங்க எப்படி முன்மாதிரி சொல்லுவீங்க?
நீ எனக்கு என்னமோ நீங்க ஆறு மணிக்கு மேல பேசுவார்னு நினைக்கிறேன்.
ஆறு மணிக்கு அதை உடச்சு வரோம், ஆறு அஞ்சுக்கு ஆறு ஐம்பதுக்குள்ள முடிச்சு வரோம், ஆறு
இப்ப இப்ப டைம் எப்படி டென் டு ஃபைவ் தான்.
டென் டு ஃபைவ் தான் office time தான், டென் டு சிக்ஸ் தான்.
Ten to five four. ஆ
ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே வைண்ட் அப் பண்ணிடணும். ஆறு மணிக்கு மேலே ஆட்டோவோட பக்கத்தில் யாரும் நெருங்கிறாதீங்க. ஆனால் அது நம்ம அபாண்டமாக சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் ரெண்டு கருத்து சொல்கிறாங்க. ஒருத்தர் அது அவருக்கு அந்த பழக்கம் இருக்குன்றாங்க, ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்றாங்க. எது எப்படியோ அதெல்லாம் வதந்தி. ஆனால் இது மட்டும் உண்மை.
இல்லை, எதுவாக இருந்தாலும் எல்லா கட்சிக்கும் பொது இடத்தில் நடத்த அனுமதி கொடுத்துட்டு இந்த ஒரு கட்சியை மட்டும் மறுப்பது அப்படிங்கிறது அந்த அந்த ரசிகர்கள் மனதை புண்படுத்தாதா?
இல்லை, அதுதான் நம்ம சொல்றோமே, உங்களையும் சேர்த்து பாதுகாக்க வேண்டிய கடமை அரசாங்கத்திற்கு.
இல்ல சட்டத்துல அப்படி இடம் உண்டா? போலீஸ் இப்படி சொல்ல சட்டத்துல இடம் உண்டா?
ஆமா, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறது காவல்துறையுடைய கடமை இல்லையா? திருச்சியினுடைய மையப்பகுதியில் நீங்க ஒரு ஒரு மீட்டிங் போடுறீங்க, அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா யார் பொறுப்பு? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு நீ கிளம்பி வந்துட மாட்டாங்களா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திராவிட மாடல் அரசே அப்படின்னு கிளம்பி வந்துட மாட்டாங்களா? ரெடியா இருக்காங்க. யாருக்கு பாதுகாப்பு? எல்லாத்தையும் விட உங்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுக்கணும். அது வரக்கூடிய தம்பி தங்கைகள்லாம் ரொம்ப இளைஞராக இருக்காங்க. ஆர்வம் மிகுதியில் ஏதாவது மேலே ஏறி குதிச்சுட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? அதையும் சேர்த்து பாதுகாக்க வேண்டிய அரசாங்கத்தினுடைய கடமை. இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எந்த அனும அனுமதி கொடுக்கணும், எந்த நேரத்தில் பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது அரசாங்கத்தினுடைய வேலை. இது இது நீங்க தேவைப்பட்டா நீங்க டிஜிபி ஆஃபீஸ்க்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்க. கோர்ட்டுக்கே போனாலும் உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல. ஜட்ஜஸ் எல்லாம் அவங்க நடக்கக்கூடிய கூத்தை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்ப இதை வந்து அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்ப உட்பட்டு பாதுகாக்க வேண்டிய அவசியத்தினால இந்த மாதிரி செய்யறாங்க. அதை மீறி சில கட்டுப்பாடுகளோடு அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க. நடத்தட்டும், நடத்த உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, உங்களுடைய வீட்டை காட்டுங்க, திமுக எதிர்த்து பேசுங்க, பாயாசமான்னு பேசுங்க, பா பால் பாயாசமான்னு பேசுங்க, எப்படி வேணாலும் அது ஜனநாயக உரிமை, பேசுங்க, கருத்து ரீதியாக பேசுங்க.
ஆமா, அது அவருடைய ஜனநாயக உரிமை.
மக்கள் வாக்களிச்சாங்கன்னா வாக்கு ஓட்டு போட்டு போறாங்க, ஜெயிக்க போறீங்க, இவ்வளவுதான். அதுக்காக எதுக்கு எடுத்தாலும் திமுக தான், திமுக அரசாங்கம் தான் அப்படிங்கிறதுக்கு நம்ம இப்போ ரெண்டு ரெண்டையும் பார்க்கணும். ஜாதி கட்சி கொடுக்குறாங்க, ஜாதி சங்கங்களுக்கு கிடைக்குது, எல்லா கட்சிகளுக்கும் கிடைக்குது. எதிர் எதிரான சித்தாந்த திமுகவை திட்டுவதற்காக போடக்கூடிய மேடைகளில் அனுமதி கொடுக்குறாங்க, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குது. அப்படிங்கிற உங்களுக்கு மட்டும் கொடுக்கணும்னா உங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் இருக்கு.
ஆனா இந்த முறை கிரீஸ் தடவ வேண்டிய அவசியம் இல்லை, கிரீஸ் தடவ மாட்டாங்க.
இல்லை, அதுக்கு தான் அந்த வேன்ல இது போட்டிருக்காங்கல்ல, வேன்ல மேலே ஏறிடக்கூடாதுன்னு வேனு ஃபுல்லாக சைடில் வந்து ஒரு இது மாதிரி போட்டிருக்காங்களா. அவர் மேலே ஏறி நிற்கிறப்ப அது வந்து மேலே இருந்து குதிச்சாலுமே வந்து உள்ள வந்து விழுகக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. பம்பர் மாதிரி ஏதாவது ஒன்று போட்டிருக்காங்க. புது விதமான ஒரு ஒரு வேன் ரெடி பண்ணிருக்காங்க. யாரும் உள்ள வந்துடக்கூடாது, யார் மேலே அட்டாச். இந்த இது நம்ம இந்த இந்த பணம் லோட் பண்ண போவாங்களே ஏடிஎம் மிஷினுக்கு ஒரு கார் பார்த்துருக்கீங்களா, சைடில் ஃபுல்லாக கிரில்லாம் போட்டு அந்த மாதிரி மேலே இவர் மேலே ஏறி பேசியிருக்க சுற்றி வந்து
ம். ஆமா, ஆமா. ஆமா, அது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா விஜயகாந்த் இப்படி இருக்கும்போதெல்லாம் இப்படிலாம் பண்ணவே இல்லையே. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது.
விஜயகாந்த் இறங்கி வேஷ்டியை மடிச்சுக்கிட்டு அவங்க களத்தோட நிற்பாரு, களத்தோட போய் நிற்பாரு, அவங்கள பிடிச்சி கட்டி பிடிப்பாரு, கிளவியை பிடிச்சா விளையாடுவாரு.
திருமாவளவன் பல மேடைகள்ல தான் தொண்டர்களே கடிந்து இருக்கிறார். ஏன்பா அப்படி பண்றீங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்லப்பா, கேளுங்கப்பா, அப்படி சாயாதீங்கப்பா, தள்ளுங்க. ஏன்னா ஒரு தலைவருங்கிறவன் தொண்டர்களை திட்டக்கூடிய உரிமை, அடக்கக்கூடிய உரிமை, அன்பா எல்லாமே தலைவரிடம் இருந்தது. விஜயகாந்த், நீ சொன்ன விஜயகாந்த் இருந்தது, திருமாவளவன் இருந்தது.
திருமாவளவனை பற்றி ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்லலாம். சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி, வேலூரில் ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நைட்டு அவர் வந்து வர வேண்டிய நேரம் ஒம்பது மணி. அவர் நிகழ்ச்சிக்கு வந்தது பதினொன்றரை மணி. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்போ அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்தார் பற்றி கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு வந்தனால இவர் அங்கே போக வேண்டிய சூழ்நிலைக்கு ஆகி போச்சு. அங்கே போயிட்டு அங்கேருந்து இங்கே வர்றாரு. இந்த நிகழ்ச்சிக்கு பதினொன்றரை மணிக்கு வர்றாரு. பதினொன்றரை மணிக்கும் அவ்வளோ கூட்டம் நிற்கிது அந்த ஹோட்டலில். இவர் வர்றாரு, அவ்வளோ டயர்டாக வர்றாரு. போய் மூஞ்சி மொத்தம் கழிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி பன்னெண்டு மணிக்கு பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு மணி நேரம் பேசுறாரு. அப்போ அந்த கூட்டம் தள்ளுறாங்க. கூட்டம் தள்ளோடனே முதல்ல வந்தோடனே அவர் மேடையில் ஏறி அவர் பேசினது ஏன் லேட்டு
அதுக்கான காரணம்
காரணத்தை சொல்லிட்டு அதுக்காக பகிரங்கமாக அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறேன். மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தில் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. நீங்கள் யாரும் இது பண்ணக்கூடாது, ஒழுங்குபடுத்துறாரு. நீ அங்கே போய் நில்லு, நீ அங்கே போய் நில்லு, இங்கே நில்லுங்க, நான் பேசிட்டு வர்றேன், எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பேசுகிறேன். வெயிட் பண்ணிட்டு அந்த ஒரு இன்ச்சு ஒரு கூட்டம் கூட நகரல. எத்தனை மணி வரைக்கும்? நைட் ஒரு மணி வரைக்கும். எட்டு மணிலேருந்து அந்த கூட்டம் நிற்கிது. ஒரு ஹோட்டலுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு அரங்கம். இப்போ அவர் அவருடைய மூஞ்சியை பார்த்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆஃப் ஆயிடுறாங்க. அவர் சொல்ற வார்த்தைக்கு மறுபேச்சு கிடையாது. ஓரமா நில்லுங்க, அப்படி ஓரமா நிற்கிறாங்க. அவ்வளவு கூட்டம் நிற்கிது. அப்போ ஒரு தலைவருக்கு முக்கிய பொறுப்பு என்னன்னா தொண்டர்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பு. ஒரு வார்த்தை ஒரு பார்வை பார்த்தா போதும். ஆனா இது அங்க இல்லையே. இங்க எல்லை மீறி போகுது. விஜயை பார்க்க வந்த கூட்டம் தான். அந்த ரேம்பாக்கு முடிஞ்சோடனே கிளம்பி போயிட்டாங்களே. காலையில இருந்து வெயில நிக்கிறான், காலையில ஒன்பது மணில இருந்து வெயில நிக்கிறான். விஜய் நடந்து முடிஞ்சவனே கிளம்பி போயிட்டான். என்ன பேசுறோம், என்ன கொள்கை கோட்பாடு, யாரை திட்ட போறாரு, எதுவுமே தெரியல.
அப்ப இதை வந்து
அதுக்கு அந்த கூட்டம் எப்படி இருக்கு, இந்த கூட்டம் எப்படி இருக்கு பாருங்க.
இல்ல இவரை வந்து இந்த கூட்டத்தை பக்குவப்படுத்திருக்காரு.
அண்ணன் என்ன பேசுறாருன்னு கேட்டு வரான்.
பேசுறாரு, உன்னிப்பா கேட்கறாங்க. மைனூட்டா ஒரு மணி நேரம்,
இவன் ஜி இவன் விஜய் என்ன ஷூ போட்டிருக்காருன்னு பார்க்க வந்திருக்கான்.
நைட்டு ஒரு மணி, பன்னெண்டுல இருந்து ஒரு மணி, நைட் எட்டு மணியில நின்ற கூட்டம், இத்தனைக்கும் ஹோட்டலுக்குள்ள நடந்த கூட்டம். பன்னெண்டு மணிக்கு வர்றாரு, ஒரு மணி நேரம் பேசுறாரு. ஒரு மணி நேரம் பின் டிராப் சைலண்ட். அவர் பேசுறதை உன்னிப்பா கேட்கிறாரு. அங்க என்ன பேசுறாரு அப்படின்னா, அரசியலை எப்படி பார்க்கணும்னு பேசுறாரு. பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள என்னென்ன பண்ண போகுது, உங்களையெல்லாம் எப்படி அவங்க மேனிபுலேட் பண்ணுவாங்க, சாதியை அவங்களை எப்படி பேசுவாங்க, மதமா எப்படி பேசுவாங்க, மொழியா எப்படி பேசுவான், என்னென்ன கொண்டு சே சேர்க்க போறான், என்னென்ன பிளான் வச்சிருக்கான், திட்டம் வச்சிருக்கான்னு ஒரு மணிக்கு பேசுறாரு. பன்னெண்டு டு ஒரு ஒன்று பொறுமையா கேட்கறாங்க. அப்ப அந்த கேட்கக்கூடிய ஆட்களுக்கு அரசியல் பக்குவம் வரும். பொது இடங்களை இப்ப பாத்தீங்கன்னா யாராவது அந்த தலைவர்கள் தரக்குறைவா பொது இடங்களில் பேசிட்டு பார்த்துருக்கீங்களா? அந்த நிர்வாகிகள், தொண்டர்கள். அப்ப பக்குவப்படுத்த, இதெல்லாம் தவறு, அரசியல் நாகரிகமான அரசியல் கொண்டு போகணும்.
ஸோ இப்போ இந்த மாதிரியான முன் அனுபவங்கள் இருந்து தான் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்க முடியும், எடுக்கணும்.
ஆமா,
அது தேவை இருக்கு நமக்கு,
கட்டாயம் தேவை இருக்கு. அவர்களையும் சேர்த்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு, காவல்துறைக்கு இருக்கு.
கண்டிப்பா. விஜயினுடைய இந்த பேரணி, இந்த சுற்றுப்பயணத்தை எப்படி மற்ற கட்சிகளிலிருந்து வேறுபடுத்தி பார்க்கணும், ஏன் இந்த அனுமதி மறுப்பு இந்த மாதிரி செய்திகள்லாம் வருது, இது அரசியலா அல்லது அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கையா, இது எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத பல்வேறு உதாரணங்களுடன் நீங்க ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.